அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னும் பத்து பதினஞ்சு நாள்ல நம்முடைய தலைவர் திருமாவளவன் அவர்களை சந்தித்து அறிவுரை சொல்லி திருத்த போறாராம் இந்த கே பி ராமலிங்கம், பிஜேபியை சார்ந்த ராமலிங்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த முகாம் செயலாளர் இருக்காங்கல்ல, அந்த முகாம் செயலாளர்கள் கூட அறிவுரை சொல்ல தகுதி இல்லாத கட்சி தான் அது பிஜேபி. சரிங்களா? இந்த நாட்டிற்கும் இந்த தேசத்திற்கும் அறிவுரை சொல்ல தகுதியான தலைவர் யாருன்னா நம்முடைய தலைவர் முனைவர் தான், வேற யாரும் கிடையாது இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில். கே பி ராமலிங்கம் பேசும்போது ஒரு விஷயம் பேசுறாரு. நாங்கள் தலித் சமூகத்துக்கு வந்து மத்திய அமைச்சர் ஆக்கிட்டோம், நான் குடியரசுத் தலைவர் ஆக்கிட்டோம், எல் முருகன்லாம் நான் வந்து மத்திய அமைச்சர் ஆக்கிட்டோம்னு சொல்லி பேசும்போது சொல்றாரு. நான் கேட்குறோம், ஒரு பொம்மையை கூட்டு வந்து வச்சுட்டா அந்த சமூகத்துக்கான பிரதிநிதித்துவம் கிடைச்சிருமா? ஒரே ஒரு பொம்மையை வச்சுட்டீங்க. நாங்கள் எங்கள் தலைவர் என்ன கேட்குறாரு? ஒட்டுமொத்த சமுதாயத்திற்குமான பிரதிநிதித்துவம் கேட்கிறாரு. நீ ஒரு ஆளை கட்டி ஒட்டுமொத்த சமுதாயம் எல்லாம் முடிஞ்சுன்ற அது சொல்லு எங்க தலைவர். எங்க தலைவர் சொல்றது என்ன? ஒட்டுமொத்தமா எல்லா சமூகத்திற்குமான சாதிவாரி அடிப்படையில் கணக்கெடுப்பு எடுத்து அந்தந்த சமூகத்திற்குமான பிரதிநிதித்துவம் கேட்கிறார். இப்ப முஸ்லீம்ல ஒரு ஆளை காட்டி ஆ பாத்தியா நாங்க நான் குடியரசுத் தலைவர் ஆகிட்டோம், அது இல்ல. எல்லாருக்குமான எல்லாருக்குமான இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு கேட்கக்கூடிய தலைவர் தான் எங்க தலைவர் திருமாவர்கள். இன்னைக்கு வந்து திமுக கூட்டணி இருக்கிறதுனால மட்டும் நான் வந்து பிஜேபி எதிர்த்து பேசல. தலைவர் என்னைக்குமே சொல்ல ஒரு விஷயம் என்னன்னா, மதச்சார்பின்மைக்கு எதிரான கட்சி தான் அது பிஜேபி. பிஜேபி எந்த அணியில இருக்கோ அதுக்கு நேர் எதிராக நிற்கக்கூடிய தலைவர் தான் நம்முடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள். திருமாவளவன் போர்ப்படை தளபதி தம்பி சதாம்.